இந்த தவ நாட்களில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி பன்னிரண்டாம் அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தை. பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் அறிந்து இருந்தால் குற்றமற்ற இவர்களை கண்டனம் செய்திருக்க மாட்டீர்கள் என்று இயேசு பரிசேயர்களை பார்த்து சொல்வதாக இந்த இறை வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. மனிதர்கள் செலுத்தும் பலியினால் கடவுள் மகிழ்ச்சி அடைவதை விட மனிதர்களின் இரக்கம் நிறைந்த செயல்களால் தான் கடவுள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார் என்பதை மனிதர்கள் புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் கடவுள் பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறார் என்று இயேசு இங்கு சொல்லுகிறார். எரி பலிகள், தகன பலிகள் ஆகியவற்றை கடவுளுக்கு செலுத்தி வந்த பரிசேயர்கள் தங்கள் இரக்கமற்ற செயல்களால் குற்றம் அற்ற மனிதர்களை கண்டனம் செய்து வாழ்கிறார்கள். தங்கள் இரக்கமற்ற செயல்களால் பிறரை குறித்து பொல்லாதன பேசுகிறார்கள். தங்கள் இரக்கமற்ற செயல்களால் பிறரை குற்றவாளிகள் என தீர்ப்பிட்டு வாழ்கிறார்கள். ஜெப வாழ்க்கையில் கடவுளை முழுமையாக அன்பு செய்து வாழ்ந்த பரிசேயர்கள் தங்கள் உலக வாழ்க்கையில் தங்களைப் போல் பிறரை அன்பு செய்ய தவறியதால் பரிசேயர்களின் ஜெப வாழ்க்கையும் உலக வாழ்க்கையும் ஒரே நீரோட்டத்தில் செல்லாததால், பரிசேயர்களின் ஜெப வாழ்க்கையும் உலக வாழ்க்கையும் ஒரே நேர்கோட்டில் செல்லாததால் ஆண்டவர் இயேசு அவர்களை சாடுவதாக புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு கொடுக்கிற அழகான தெளிவான ஆவிக்குரிய சிந்தனைகள். நம்முடைய ஜெப வாழ்க்கையில் கடவுளை முழுமையாக அன்பு செய்து வாழ்கிற நாம் நம்முடைய உலக வாழ்க்கையில் நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழும் போதுதான் இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்றிருப்போம். மாறாக நம்முடைய ஜெப வாழ்க்கையில் கடவுளை முழுமையாக அன்பு செய்து வாழ்கிற நாம் நம்முடைய உலக வாழ்க்கையில் நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழவில்லை என்று சொன்னால் இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசீரை இழந்து நிற்போம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான அழகான ஆவிக்குரிய சிந்தனைகளை கொடுக்கின்றன. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஜெப வாழ்க்கையில் இறைவனை முழுமையாக அன்பு செய்து வாழ்கிற நாம் நம்முடைய உலக வாழ்க்கையில் நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்வோம். அப்பொழுது இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்றிருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். ஜெப வாழ்க்கையில் உம்மை முழுமையாக அன்பு செய்து வாழ்கிற நாங்கள் எங்கள் உலக வாழ்க்கையில் எங்களைப் போல் பிறரை அன்பு செய்து வாழும் போதுதான் இம்மையிலும் மறுமையிலும் நாங்கள் ஆசி பெற்றிருப்போம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் எங்கள் ஜெப வாழ்க்கையில் உம்மை முழுமையாக அன்பு செய்து வாழ்ந்து எங்கள் உலக வாழ்க்கையில் எங்களைப் போல் பிறரை அன்பு செய்து நாங்கள் வாழும் போது, இந்த உலகில் நாங்கள் ஒளியின் மக்களாக வெளிப்படும் போது, அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.